இன்றைய காலகட்டத்தில் வெறும் கதையாகி மட்டுமே போன ஒரு உண்மையான பாரம்பரியத்தை பற்றி சொல்லப்போகிறேன். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்குது. அந்த செய்தியை போய் அந்த குழந்தையுடைய தந்தையிடம் சொல்கிறாங்க. அந்த தந்தையானவர் உடனடியாக ரெண்டு பூவரச மரக்கன்றுகளை எடுத்துட்டு போய் அந்த வீட்டோட கொல்லைப்புறத்தில் நட்டு தண்ணீர் விடுறார். தினமும் அந்த பூவரச மரங்களுக்கு தண்ணீர் விட்டு கவனமாக வளர்த்துறார். பெண் குழந்தை என்றாலே வீட்டில் ஐஸ்வர்யம்தான் இல்லைங்களா, அழகு. அந்த குழந்தை வீட்டில் பூவாக வளர இந்த மரங்கள் ரெண்டும் கொல்லைப்புறத்தில் மஞ்சள் மஞ்சளாக பூத்து பம்பரக்காயாக காய்ச்சி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துது. அந்த பொண்ணுக்கு கல்யாண வயசு வருது. கல்யாணத்துக்கு பரிசம் போட்ட உடனே அந்த ரெண்டு பூவரச மரத்துக்கு பக்கத்தில் பொங்கல் வைக்கிறாங்க. அதோட தேங்காய் உடைத்து சூடமேற்றி பூஜை செய்து சாமி கும்பிடுறாங்க. அந்த மரத்தில் இருக்கிற அகலகலமான பூவரச இலைகளை பறித்து அதை சாப்பாட்டு இலையாக தைச்சு அதுலேயே பொங்கல் சாப்பாட்டை வச்சு சுற்றி இருக்கும் எல்லா வீடுகளுக்கும் அதை கொடுத்து அந்த பெண்ணுக்கு ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாளே அந்த இரண்டு மரங்களையும் அடியோடு வெட்டுறாங்க. பெண்ணுக்கு பரிசம் போட்டால் கல்யாணம் வைக்க மூணு மாதம் ஆகுங்க. அந்த மூன்று மாதங்களுக்குள்ள அந்த வெட்டின மரத்தை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த மரத்தில்தான் மணப்பெண்ணுக்கு கட்டில், உட்காரும் பலகை, உப்பு மரவை, தயிர்பலா, பருப்பு கடையும் மத்து, பலசரக்கு பெட்டி, வாசலில் போட்டு உட்கார முக்காலி, சிறு கட்டில், இப்படி நிறைய மர சாமான்கள் செஞ்சு அந்த பொண்ணுக்கு சீர்வரிசையாக அனுப்பி வைக்கிறாங்க. எவ்வளவு உயிரோட்டமான ஒரு சுவாரஸ்யமான பாரம்பரியம் பார்த்தீங்களா? இன்னைக்கு வழக்கில் நம்மகிட்ட இல்லை. ஆனால் இதை செய்தப்ப மக்கள் என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க பாருங்க. இதைத்தாங்க நாம் இன்னைக்கு மிஸ் பண்ணுறோம். இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கை. இது என்ன கொடுத்திருக்கும் அவர்களுக்கு? அபரிமிதமான அன்பையும் Intuition என்னும் உள்ளுணர்வையும் அதிகமாக வளர்த்திருக்கும். அது என்னங்க Intuition? உள்ளுணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பிரபஞ்சம் மூலமாக செய்திகள் வரும். நீ எடுக்கும் முடிவுகள் சரி, உன்னை சுற்றி இருக்கும் ஆட்கள் சரியானவர்கள், இந்த இடத்துல நீ தப்பு பண்ணுற, இதை செய், இதை செய்யாத, இப்படியான விஷயங்களை நம்ம ஆழ் மனது நமக்கு சொல்லும். இப்படி ஒரு விஷயம் நமக்கு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை முறை வேணும். ஏதாவது ஒரு முறையில் இயற்கையோடு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா இந்த விஷயம் நமக்கு கைகூடும். செய்வோமா? டூ மினிட்ஸ் சீரீஸ்க்காக Dr. Brindha Natarajan.